tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024 தீபாவளி பண்டிகை இப்பொழுது நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். 2024 தீபாவளி பண்டிகை வரும் அக்டோபர் 31 2024 வியாழக்கிழமை அன்று வருகின்றது. தீபாவளி அப்படின்னாலே புத்தாடை, இனிப்புகள், பட்டாசுக்கள். இந்த பட்டாசுக்கள் நீங்கள் தீபாவளி சமயத்தில் நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய நண்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ நம்மளுடைய நண்பருடைய பெயர் பாரதி. இவர் சிஆர்டி கிராக்கர்ன்ற ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காரு. யூடியூப் சேனல் மட்டும் இல்லாமல் இவர் வருடம் ஃபுல்லாக 365 நாளும் பட்டாசு வீடியோக்கள், பட்டாசை உங்களுக்கு வாங்கி கொடுக்குற விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு பட்டாசுக்கள் தேவைப்படுது அப்படின்னா இவரை தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இவருடைய காண்டாக்ட் நம்பர் 9840610942. இவருடைய சேனலையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை 2024 தீபாவளி பண்டிகை வரும் அக்டோபர் 31 2024 வியாழக்கிழமை. நன்றி, வணக்கம்.